பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அல்ஹம்துலில்லாஹ் வல் ஆக்கிபத்து லில் முத்தகீன். என் அன்புமிக்க அல்லாவின் நல்லடியார்களே, உங்கள் அனைவருக்கும் அல்லாஹ்வுடைய சாந்தியும் சமாதானமும் உண்டாவதாக என்று கூறிக்கொண்டு ஒரு முக்கிய அமலின் சிறப்பாக இங்கே பெருமான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் குறிப்பிடுகிறார்கள். அதாவது கபரின் திடுக்கத்திலிருந்து வெற்றி பெறவும் இது மிகவும் உதவும். பெருமான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், எவர் தினந்தோறும் நூறு முறை லா இலாஹ இல்லல்லாஹு அல் மலிக்குல் ஹக்கல் முபீன் என்று ஓதுகிறாரோ அவரது வறுமை நீக்கப்படும், கபரின் பயங்கத்திலிருந்து அவர் பாதுகாக்கப்படுவார், அவரது பொருளாதாரமும் விசாலாக்கப்பட்டு விசாலமாக ஆக்கப்பட்டு ஆக்கப்படும், அவருக்காக சுவனத்தின் கதவுகள் திறக்கப்படும் என்பதாக கன்சுல் உம்மால் என்ற கிதாபிலே பதியப்பட்டிருக்கிறது. எனவே இந்த துவாவை தினமும் ஓதும் பழக்கத்தை நாம் ஏற்படுத்திக் கொள்ள வேண்டும் என்று கேட்டுக்கொண்டு வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெற்றுக் கொள்கிறேன். வாஹர் தவான அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா பரகாத்துஹு.